மணியன் ஆறு தங்கத்துரட்சி.
ரிப்ளை கொடுங்க. ஆர்சிஎஸ் சர்க்குலர் படி வாங்கணும்னா ஆர்சிஎஸ் சர்க்குலர், இந்த சர்க்குலர் பேஸ் பண்ணி வாங்கணும்னா சொல்றீங்க. லீட் பேங்க் மேனேஜர்கிட்ட கேளுங்க, உங்க ஸ்லிப்பு கொடுங்க. அந்த ஸ்லிப்பு கொடுங்க, நான் லீட் பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்கிறேன். எல்லா பேங்க் ஓகே, நான் அவங்க கிட்ட பேசுறேன். நான்
அந்த அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
நான் இபிட்ட பேசுறேங்க. அந்த இபியோடைய வந்து இபிட்ட என்னன்னு கேட்டுட்டு அவங்களோட அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டுக்கிறதா முடிவு எடுக்க முடியும்.
அந்த ஆக்கிரமிப்பை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
அதான் நான் திரும்ப சொல்றேன். நான்
இல்லை சார், அந்த அருணாச்சலம் கொடுக்குறாங்க பாருங்க சார், அது வந்து போன ஆக்கிரமிப்பு.
அது என்ன என்ன?
திறந்தவெளி கிணறு அமைக்க மானியம் எடுத்தல் தொடர்பாக மனுதாரர் தனது நிலத்தின் பத்திர நகல் அடங்கல்
உதவி கிடைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இல்ல, கிணறு அமைக்கிறதுக்கு பட்ஜெட் ஜாஸ்தி இல்லை. ஆள்கள் மாசம் தராது வேற விஷயம்பா. ஸ்கீம் முதல்ல இருக்கான்னு நோக்கணும்னா நீங்க வந்து சரி, எத்தனாவது சீனியர்? சீனியர்ல எத்தனாவது ஆளுப்பா? அதுதான் என்னோட கொஸ்டின்.
மணலில்லை. மணியன் ஒன்பது சுப்பிரமணியன் பெருமாள்புரம். மணியன் பத்து.
வட்டியில்லா கடன் கொடுத்து அப்படியே இருக்கு, அது இன்னும் செயல்படலை. உர தட்டுப்பாடு திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது யூரியா. அதுக்கு ஒன்றிய அரசு காரணமா, மா மாநில அரசு காரணமா, அல்லது மாவட்ட நிர்வாகமா அதுக்கு காரணமாக விஷயம் இருக்கு. அதாவது மிகப்பெரிய யூரியா தட்டுப்பாடு, ஒவ்வொரு விவசாயியும் பிச்சை எடுக்கிற மாதிரி உரக்கடை இருக்காங்க. இந்த ராம்கோ ஒரு உரக்கடை இருக்குது, அதெல்லாம் நியாயப்பட்டு அவங்க வாங்கினவங்களுக்கு அதிக ரேட்டு வச்சு விற்காங்க. இப்படி நிறைய உரக்கடையில் வச்சு அல்லது வேற உரம் இணை உரம் கொடுத்தா தான் அந்த உரம் யூரியா கொடுத்தாங்க. வேண்டாத உரம் நமக்கு அந்த உரத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. பச்சை உரம் வேணும்னா அதை வாங்கினா தான் நான் தருவாங்க. இதனால யூரியா நெல்லை மாவட்டத்தில் மிகப்பெரிய தட்டுப்பாடு. இதை உடனடியாக ஆட்சியாளர் வந்து கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த யூரியா தட்டுப்பாடு போக்கணும். கடன் சங்கத்தில் கடன் வட்டியில்லாத கடன் வாங்கியிருக்காங்க. அந்த வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்கும் பிச்சை எடுக்கிற மாதிரி விவசாயிகளை மிக மோசமாக நடத்துறாங்க கூட்டுறவு கடன் சங்கம். அது மிகப்பெரிய மோசமான செயல்பாடு. விவசாயிகளுக்கு எந்த மதிப்புமே இல்லை. பிறவா இப்பவா பார்த்துக்கோ, நாற்பது நாள் ஆச்சு. இன்னைய வரைக்கும் ஐம்பது பேருக்கு உரம் அந்த வட்டியில்லாத கடன் செலுத்தியும் ஏன்னா எப்போ தொழில் வைப்பாங்க, எப்போ விதைப்பாங்க? பருவம் தப்பி விதைச்சா விளைச்சல் இருக்குமா? ஒரு நாள் பருவம் தப்பி பண்ணால் விளைச்சல் இருக்காது. ஒரு நாள் உரம் உரம் பண்ணால் அடுத்த இப்படிப்பட்ட விவசாயம் பண்ண எப்படி பண்ண முடியும்? இதை மாவட்ட நிர்வாகம் உரக்கடையில் நிறைய உரங்கள் பதுக்கிறதுக்கு அதை யாருமே அதிகாரிகள் போய் ஆய்வு பண்ண மாட்டாங்க. நிறைய போலி உரங்கள் இருக்கு, இது இருக்கு. அதுக்கு ஆய்வு பண்ண உடனடியாக வட்டியில்லா கடனை உடனே செலுத்தணும். உரம் எல்லா கூட்டுறவு கடன் சங்கத்திலையும் யூரியா இருப்பு வைக்கணும். யூரியா இல்லாமல் மக்கள் மிகப்பெரிய சங்கடமே. ஒவ்வொரு கிராமத்திலும் யூரியா வழங்கினா ஆயிரம் ரூபாய் கடைக்கு யூரியா.
வாடி உரம்னு ஒரு எழுநூறு ரூபாய்க்கு ஒரு லிங்க் உரத்தை ஏற்படுத்தி எங்களுக்கு கம்பெனி இதுதான் சொல்லியிருக்குன்னு விவசாயிகள்கிட்ட அவங்க கடைக்காரங்க சொல்றாங்க. நாங்க கடைக்காரங்கிட்ட கேட்கும்போது நாங்க மேல இருந்து சொல்றாங்க, நாங்க என்ன செய்ய முடியும்? ஒரு சாதாரண விவசாயி ஒரு மூடை யூரியா இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது காசுக்கு வாங்க போனா அதுல பல விலையேற்றமும் வருது. டிஏபி கண்டிப்பா வாங்கினா தான் உங்களுக்கு தருவோம்னு சொன்னா இந்த விவசாயம் ஒரு நாலு மரம் கப்படை நூறு சென்ட்டுக்கு கீழே வச்சிருக்கவனால விவசாயம் செய்ய முடியல. அப்ப இந்த லிங்க் உரத்தை கேட்டா கம்பெனி கொடுத்துருந்தாங்க. இதனாலே எங்களுக்கு பிரச்சனை வருது. இல்ல இல்ல நீங்க சார் நீங்க சொல்றீங்க ஆர்வே படுத்தல, அதனாலதான் அந்த பிரச்சனை வருது. யூரியா பூராமே ஸ்ரீலங்காவுக்கு கடத்தப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு வருது. ஒரு மூடையை அறுநூறு ரூபாய்க்கு கடைக்காரங்களே விற்கிறதா சொல்றாங்க வெளியே. இந்த பிரச்சனைக்கு முழு தீர்வு ஏற்படணும் தான் எங்க கோரிக்கை. இடையில கேரளாவுக்கு என்னமோ அந்த டயரை ஏதோ ரீரைட் பண்ணது கொண்டு போறாங்கன்னு சொல்லி செய்தி வருது.
அடுத்த போங்க, மைக்கு கொடுங்க, அடுத்த போங்க. நீங்க அடுத்த போங்க.
இது வந்து உர பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை. ஆ அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஆபிரகாம். தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்கள் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளராக இருக்கேன். இன்றைக்கி நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவான பிரச்சனை என்னென்னா, மாவட்டம் முழுவதும் இந்த உரத்தட்டுப்பாடு. உரத்தட்டுப்பாடுனா யூரியா தான் பெரும்பாலும் தட்டுப்பாடு ஏற்படுது. இது என்ன காரணம்னா, ஒட்டுமொத்தமாக எல்லாரும் வந்து பயிர் வைக்கிறதுனால மாவட்ட நிர்வாகத்தால் அந்த உரத்தை வந்து யூரியா உரத்தை வந்து கொடுக்க முடியலை. அப்படி இருந்து ஒரு சில கடையில் என்ன பண்ணுதாங்க அப்படின்னா, அந்த யூரியாவை பதுக்கி வச்சுக்கிட்டு வெளி மார்க்கெட்டில் கள்ள விலைக்கு விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுதாங்க. விவசாயி போய் கேட்கும்போது எங்கிட்ட வந்து நீங்கள் இந்த வாளி உரம் மற்ற உரங்கள்லாம் வாங்கினா தான் உங்களுக்கு யூரியா கொடுப்போங்கிறதையும் கட்டாயப்படுத்தி சொல்லுதாங்க. இதுக்கு வந்து அந்த உர கட்டுப்பாட்டு அதிகாரி தான் எங்களுக்கு வந்து வந்து பதில் சொல்லணும். அவருக்கு போன அடித்தா அவர் நான் மாவட்டம் முழுவதும் அலையுதேன், எல்லா பக்கமும் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னாலும் அவர் கண்ணையும் மறைச்சி இந்த வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால மாவட்ட நிர்வாகம் மற்ற அந்த வேளாண் இணை இயக்குனர் இவங்கெல்லாம் சேர்ந்து தலையிட்டு இந்த உர தட்டுப்பாட்டை வந்து பார்க்கறதுக்கு எங்களுக்கு வந்து கடுமையான முறையில் சட்ட நடவடிக்கை, அந்த உரக்கடைக்காரங்க மேலே சட்ட நடவடிக்கை எடுத்து யார் யார் இந்த உரத்தை பதுக்குதாங்கன்னு வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்க மேலே சட்ட நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு வந்து உரம் வழங்குறதுக்கு எங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும். இந்த வனவிலங்கு பிரச்சனை, வனவிலங்கு பிரச்சனையில வந்து காட்டு பன்னியை வந்து நாங்கள் சுடுதோம் சுடுதோம்னு சொல்லிட்டு வேற அளவுக்கு ரெண்டு பன்னியை சுட்டிருக்காங்க. ஆனால் விவசாயிகளை வந்து அந்த குழுவில் சேர்க்க சொல்லி நாங்கள் வந்து சுடுறதுக்கு வந்து அங்கே நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த சுடக்கூடிய குழுவில் விவசாயிகளையும் சேர்த்து வச்சுக்கிட்டேன்னா விவசாயிகளுக்குன்னா அந்த பன்னி எங்கே எங்கே கிடக்கு, அந்த பன்னி போகக்கூடிய இடங்கிறது தெரியும். அதனால தான் விவசாயிகளை அந்த குழுவில் சேர்த்து வச்சு அந்த வனத்துறை அந்த விவசாயிகள் அடங்கிய குழுவில் அந்த பன்னியை சுடலாம்னு சொல்லி நாங்கள் கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த கோரிக்கை கேட்கல. இவங்களாம் வந்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பன்னியை சுட்டுட்டு நாங்கள் சுட்டுட்டோம் அப்படிங்கிற சொல்லுவாங்க. இது வந்து எங்களால் ஏற்க முடியாது. எங்கள் கோரிக்கை என்னென்னா பன்னியை வந்து வனவிலங்கு பட்டியலேருந்து நீக்கி சுட்டு கொள்வதுக்கு அனுமதி வேணும். அடுத்து வந்து விவசாயிகள் அந்த பன்னியை அடித்தாலும் அதை வந்து அவங்க மேலே வழக்கு போடாமல் இருக்கணும். ஏன்னா பன்னியை சுடணும்னு அழிக்கணும்னு நினச்சிட்டியே, அழிக்கணும்னு நினச்ச பன்னியை வந்து யார் அழிச்சா என்ன? அதை நாங்களும் அழிச்சிட்டு போகிறோம், நீங்களும் அழிச்சிட்டு போங்க. இல்லை இல்லை உங்களால் முடிஞ்சா, வனத்துறையால் முடிஞ்சா எல்லா இடத்துக்கும் ஆள் போட்டு அவங்க வந்து அழிச்சு கட்டுறது. நாங்கள் அதுக்கு வந்து எந்த விதமான ஆட்சேபம்னு நாங்கள் தெரிவிக்கல. ஆனால் வனத்துறையில் அதுக்கு தகுந்த ஊழியர்கள் இல்லை. இதுக்கு நாங்கள் இன்னொரு கோரிக்கை என்ன வச்சுருக்கோம்னா, வனத்துறையில் கான்ட்ராக்டாக வந்து வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களை நிரந்தரம் பண்ணி எல்லா இடங்களுக்கும் நீங்கள் அனுப்பி விடுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு விவசாயிகள் மேலே அந்த பன்னியை அடித்தா விவசாயி மேலே வழக்கு போடாமல் இருக்கிறதுக்கும் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட முறையிட்டு இருக்கோம்.